அரச சேவையில் உள்ள அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் எதிர்வரும் அக்டோபர் மாத கொடுப்பனவுடன் மேலதிகமாக ஆறாயிரம் ரூபாவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேமலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாத நிலுவைத் தொகையான மூவாயிரம் ரூபாவுடன் அக்டோபர் மாதம் ஓய்வூதியம் ஆறாயிரம் ரூபாவாக வழங்கப்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
අප්‍රේල් මාසෙට විශ්‍රාම විශ්‍රාමික මහත්වරුන්ගේ මහත්මයන්ගේ දීමනාව දෙදහස් පන්සීයක් එකතු වෙනවා මේ විශ්‍රාම වැටුපට.
அதன் பிறகு நவம்பர் மாதம் முதல் இதுவரை கிடைத்த ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகையுடன் புதிதாக வழங்கப்படும் இடைக்கால உதவித்தொகையான ரூபாய் மூவாயிரம் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். இந்த மேலதிக கொடுப்பனவான மூவாயிரம் ரூபாவை வழங்குவதற்கு நிதியமைச்சும் முழுமையான எழுத்து மூல அனுமதியை வழங்கியுள்ளதால் அரச நிர்வாக அமைச்சு இதற்கான சுற்றறிக்கையை வெளியிட வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்தார். தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் செப்டம்பர் மாதம் அந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு தேர்தல் ஆணைக்குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி அக்டோபர் மாதம் இடைக்கால கொடுப்பனவாக மூவாயிரம் ரூபாவும் செப்டம்பர் மாத நிலுவைத் தொகையான மூவாயிரம் ரூபாவுடன் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அக்டோபர் மாத ஓய்வூதியத்துடன் ஆறாயிரம் ரூபாய் நிச்சயம் கிடைக்கும் என தெரிவித்தார்.